வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி உமன்ஸ் டே எனக்கு வந்து ஆக்சுவலி ராம் சார் வந்து யூஸ்வலாக நானும் ராம் சார் அடிக்கடி பேசிக்குவோம் அப்போ அவர் வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபில்ம்ஸ் வந்துச்சுன்னா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார் கார்த்திக் இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன் நீ பாருங்க ஸ்டோன் பண்ண முடியும் அப்படி தான் நாங்கள் வந்து பெபிள்ஸ் பார்த்தோம் கூழாங்கல் ஒரு பார்த்துட்டு நானும் கார்த்திகனா உட்காந்து ஆஃபீஸில் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்து அந்த படம் பட் அந்த படம் நம்ம ஸ்டோன் பெஞ்ச் ப்ரெசென்ட் பண்ணலாமலாம் பேசினோம் பட் அது மாதிரி நடக்கல அதுக்கப்புறம் அது வந்து விக்னேஷ் கம்பெனி ஈ பண்ணாங்க அந்த மாதிரி ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணாரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இளங்கோரானு சொல்லிட்டு சிவகங்கை கொடுத்துருக்காரு அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு நிறையா ஃபெஸ்டிவலில் வந்து அது போய் அவார்ட்லாம் வாங்கியிருக்கு பாருங்கள் அப்படின்னாரு ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் அந்த பப்போ அந்த படம் ரேட் வந்து இன் த காஃபின் பெண்ட் இன் த அப்படின்ட்டு இருந்துச்சு நான் வந்து ஃபெஸ்டிவல் படம்லாம் போயிருக்கேன் நான் வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக சில்ட்ரன் ஆஃப் ஸ்டெவன் மாதிரி ஏதோ ஒரு படம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பார்த்தோம் பட் அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்லேருந்தே வந்து இட் வாஸ் அ ஷாக்கிங் பட் வெரி வெரி நல்லா எழுதப்பட்ட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணப்பட்ட நல்லா நன்றாக இழக்கப்பட்ட ஒரு ஹியூமர் அதுதான் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமான ஜாலர் அதாவது ஃபில்மில் வந்து காமெடி இஸ் வெரி டஃப் டு ரைட் அண்ட் எக்ஸிக்யூட் அண்ட் நம்ம எழுதுறது நம்ம போது எழுதும்போது நம்மளுக்கு சிரிப்போறோம் இல்லை நடிக்கும்போது ஆற்ற சிரிப்பு வரும் பட் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அதை போகிற அளவுக்கு எடுக்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச் ஸோ அந்த படம் வந்து ரொம்ப இன்டிபெண்ட்டாக இருக்க இருந்தார் ஒரே வீடு ஒரு வீட்டுக்குள்ளே ஆகும்போது பட் அதை பார்த்துட்டு நானும் கார்டினும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம் அந்த படம் பட் அப்புறம் கேட்டோம் அவர்கிட்ட என்ன என்ன இந்த என்ன என்ன விஷயமா இந்த படத்தை எங்களுக்கு காமிச்சிங்கன்னு சொன்னப்போ ஈச இதை ரீமேக் பண்ணலாம் இங்கே ரீமேக் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டார் ஸோ தமிழில் ரீமேக் பண்ணோம்னா எனக்கு ஃபஸ்ட்டு சேலஞ்சாக பட்டது வந்து ரைட்டிங் ஏன்னா வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா இது ஏன்னா டைலாக் ஓரியன்ட் ஹியூமர் அப்படின்றப்ப வந்து ஒரு செம்மையான ஒரு ரைட்டரை பிடிச்சி இந்த ஹியூமரை வந்து கொண்டு வர முடியும்னா ஐ திங்க் திஸ் ஒர்க் அண்ட் தென் தென்ட் சேலஞ்ச் இஸ் கேஸ்டிங் யார் யாருக்கு நிதிக்கப்படாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபஸ்ட் திங் ஐ வாண்ட் டு விஷ் பாலாஜி கிரேட் ஜாப் பாலாஜி சீரியஸ் சார் நான் படம் பார்த்தேன் ஐ ஃபெல்ட் ஒரு அதாவது சொல்ல தான் ஒரு கிரேசி மோன் சாரோட ஹியூமருக்கு வந்து நம்ம எப்படி நம்ம எல்லாருமே பெரிய ஃபேனும் அந்த மாதிரி ஒரு செகண்ட் ஆஃப்னா ஒன் ஜோன் வேர் ஐ ஃபெல்ட் லைக் வாட்சிங் ஒரு அவர் மைக்கேல் பண்ண காமராஜ் இந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது ஒரு ஃபுல் கியாஸ் நடக்கும் இங்கே எது நடக்கும் நடக்கும் பட் ஆனால் ஒரு ஹியூமர் த்ரோட்டாக இருக்கும்ல அந்த மாதிரி இ குட் புல் ஆஃப் வித் இஸ் ரைட்டிங் ஸோ சூப்பர் ஒர்க் பாலாஜி ஃபர்ஸ்ட் அண்ட் தென் அண்ட் தென் செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஃப் திஸ் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபிலிம் வந்து கேஸ்டிங் தான் ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் பற்றின படம் தான் அவர் ஃபர்ஸ்ட் அந்த இருந்த படத்துலேயே ஒரு ரெண்டு அண்ணன் ஒரு தம்பி ஒரு தம்பி வந்து பயங்கரமான ஒரு குடியான ஒரு குடியான கேரக்டர் ஆனால் ஜாலியா இருப்பான் பட் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆளு அந்த மாதிரி தான் அவர் கேரக்டரேஷன் பண்ணிட்டு இருந்தது யாரெல்லாம் வச்சு மாதிரிலாம் பேசிட்டு இருக்கோம் பிளஸ் ரெண்டு விஷயம் வந்து நம்ம இந்த வேணால் அப்ரோச் பண்ணலாம் பட் அவங்க வந்து ஓப்பனாக இது இந்த ஓப்பன் மைண்டடா இந்த கான்செப்ட்க்கு ஒத்து வந்துட்டு படம் பண்ணணும் அப்படிலாம் யோசிச்சுருக்கும்போது நான் சொன்னேன் வைபவம் ஒரு அண்ணன் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆமா எனக்கு ஒரு இது இருந்துச்சு ஏன்னா வந்து ரியல் லைஃப் ஸோ வைபவம் உங்க அப்பா வேற பெரிய டேரக்டர் அவர் அப்புறம் நாளைங்க இருந்து என்ன பார்த்து என்ன என்ன என் பசங்கள கொட்டு போய் என்னடா படம் வச்சு அதுவும் ஒரு பெருசு சிண்டல் மாதிரி அதனால அவங்களுக்கு படம் போட்டு சொன்னோம் அவ பார்த்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சி ஐ திங்க் அங்கிள் திமே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படி நான் சொன்னேன் மப்பாடி அப்பாட்டி ஒரு சொன்னோம் வாங்கிய இல்ல அம்மா அப்பா அதுக்குள்ளே பெர்மிஷன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் ஒன்ஸ் தேவர் ஆன் போர்ட் அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட என்னோட ஃபில் போயிட்டேன் ரெட்ரோ ஸ்கிரிப்டிங் இப்போ ஷூட்டிங் அப்படின்னு போயிட்டேன் ஸோ அப்போ வந்து உங்கள் ஷூட்டிங் போனாங்க அந்த நியூஸ் அப்பப்போ நான் காட்டிகிட்ட கேட்டுட்டு இருப்பேன் எப்படி வந்துட்டு நல்லா வந்துட்டு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அப்போ ரீசெண்டாக தான் படம் பார்த்தோம் ஐ நோ தட் இந்த கேஸ்டிங்கே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் எல்லாருமே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறாங்கன்னு பட் ரீசெண்டாக ஒரு ரஃப்கட் பார்த்தோம் ஐ ஃபெல்ட் வெரி வெரி ஹாப்பி தட் வி ஹவ் டுக் திஸ் ஃபில்ம் அண்ட் ப்ரொடியூஸ் இட் இன் தமிழ் அண்ட் பிகாஸ் மெச்சூர்டான ஒரு அடல்ட் கண்கணித்து தான் பட் ஸ்டில் இட்ஸ் வெரி ரிலேட்டபிள் ஒரு ஒரு ஃபியூனரல் காமெடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்க யாரும் குடும்பத்தோடு சேர்ந்த உட்காந்து பாக்குற மாதிரி ஒரு படம் என்னன்னா நல்ல சம பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்காங்க நல்ல ஈஸ்பீரியா வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க ஏன்னா நாட் ஜஸ்ட் இந்த படம் இந்த படத்தில் என்ன வந்து ஹைலைட்டா பார்த்தேன்னா அப்பார்ட் ஹியூமர் ஒரு சம எமோஷன் ஒன்னு இருக்கும் அதாவது வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு அவர் அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப்பு அவருக்கும் ஒரு பசங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பு அப்புறம் வாட் ஏ மிஸ் அதாவது அப்பா அவங்க அப்பா உயிரோடு இருக்கும்போது அவங்க பேச முடியாத சில விஷயங்கள்லாம் அவங்க ஒரு சீன்லாம் இருக்கும் டக்குன்னு பயங்கர ஜாலியா போயிட்டு இருக்க படத்துல ஒரு செம எமோஷனல் சீன்ல வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேருமே கலக்கிருந்தாங்க சூப்பரா இருந்துச்சு அண்ட் தென் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் தனலட்சுமி மேடமுக்கு அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அதாவது வந்து அந்த அவமானம் அந்த அந்த விஷயங்கள் ஆனாலும் புருஷனை விட்டு கொடுக்காத ஒரு தன்மை அதுக்கு நடுவில் ஹியூமர் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக கேரி பண்ணியிருந்தாங்க சக்திதா சொன்ன மாதிரி ஒரு மனோரமா மேடம் அவங்க பார்த்த ஒரு ஃபீல் வச்சு சூப்பர் அண்ட் தென் கமிநாதன் சார் நான் சொன்னேன் அது சபால இருந்து பெரிய இந்த படத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் சார் உங்களோட பர்ஃபார்மன்ஸு ஏன்னா அவரை தெரியும் பயங்கரமான ஆர்டிஸ்ட்டு எல்லாமே தெரியும் இந்த படத்தில் ஒரு சீன் வரும் ஒண்ணுமே இல்ல ஒரு ரிங் டோன் ஆகும் அதுக்கு ஒரு ரியாக்சன் கொடுப்பாரு நான் பயங்கரமா செஞ்சுக்கிறேன் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஐ திங்க் ஹீ கேன் புல் ஆஃப் அது அந்த அப்பா அவரு அதான் மோர் தன் ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் வச்சுட்டு இருக்காரு ஸோ அவர் அவருக்கு வந்து நடிப்போட தாகம் வந்து பயங்கரமா இருக்கு ஸோ அதனால நிறைய படங்கள் நடிச்சுட்டு இருப்பாரு அதே மாதிரி ஸ்டோன் மென்ஸ்ல படம் பண்றதுனால அவர் சொல்லுவார் என்னடா இந்த படத்துல எனக்கு என்ன ரோல் அப்படின்னு சொல்லுவாரு நான் சொல்லுவேன் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன் இந்த இந்த படத்துல கேட்டாரு நான் சொன்னேன் கோவில் கொடுத்துரு அவர் பார்த்துட்டு நீங்கள் கதை கேட்டுக்கோங்க அப்புறமேட்டு நாளைக்கு என்ன திட்டக்கூடாது என்னடா அந்த மாதிரிலாம் படையிடுறீங்க இந்த மாதிரிலாம் படம் சொல்லக்கூடாது நீ போய் கதை பார்த்து அவரை கேட்டுக்கோங்க ஏன்னா அவர் சொன்னார் ஒரு ரோல் இருக்கு அப்படின்னாரு அண்ட் நிஜமாவே அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி என் படங்களில் மற்ற படங்களில் நடிச்சதை விட இந்த படத்துல எனக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு சூப்பராக பண்ணிட்டாரு அந்த ஹியூமர் சமையா வந்துருச்சு அண்ட் கருணா கருணா வந்து எனக்கு நான் ஷார்ட் ஃபிலிம் தங்க அப்படின்னு ஒருத்தார் பட் திங் ஸ்டோன்ஸ் பர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது ரொம்ப நிறைய படம் பண்ணிட்டீங்கன்னு ஸோ ஸ்டோன் பைஜ் ப்ரொடக்ஷனில் ஃபஸ்ட்டு ஃபில் கருணாவும் சொல்லவே வரலாம் கருணாக்கு வந்து இந்த ரோல்லாம் ஒரு கேக் வாக்கு மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் டைம்னால் கருணா கம்பேர்டிபரி ஒரு ஷார்ட் டைம்னால் வருவாரு பட் ஸ்டில் அந்த ஷார்ட் டைம்ல ஷார்ட் ஸ்கிரீன் ஸ்டேஸில் இயர்ஸ் ஃபுல்ட் ஆஃப் சம்திங் நெக்ஸ்ட் ஆர்ந்தரி அண்ட் தீம் சார் அவரை சொல்ல அவர் என்ட்ரியே வந்து எல்லா படங்கள்லையுமே அவரோட என்ட்ரியே பயங்கர மிம்மரஸாக இருக்குது அண்ட் இந்த படத்தில் தேர் இஸ் தேர் இஸ் லாட் ஆஃப் உமென்ட்ஸ் வேறு அவர் கிங்ஸ்லிக்கும் வைபாவுக்கும் நடக்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அண்ட் எனக்கு எனக்கு படத்தில் மோஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்ட் வந்து முனீஷ் டாக் அவரோட அவர் வந்து என்னன்னா ஒரு ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு ஹைலைட் விஷயங்கள் செகண்ட் ஹாஃப்ல என்ட்ரி ஆகுது அந்த மாதிரி வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் எனக்கு என்ட்ரி ஆவார் எனக்கு அவர் என்ட்ரி ஆனதுலேருந்து எனக்கு படம் வேற மாதிரி ஒரு ஹிட் ஆச்சு அதாவது வந்து ஒரு ஊர் சைட் நடக்கிற ஒரு பயங்கரமான ஒரு இதில் அவர் அவர் அந்த பெர்ஃபார்ம் பண்ண விதம் வந்து அது ரொம்ப கிரவுண்டடா இருச்சு அந்த படத்தையே வந்து ரொம்ப கிரௌண்டடா அவர் சொல்கிற மாதிரி ஒரு தஞ்சாவூர் பக்கத்தில் வில்லேஜ் நடக்கிற மாதிரி மாற்றுறதுக்கு அவரோட கேரக்டர்ஸ் நம்ம முக்கியம் சூப்பராக பண்ணியிருந்தாரு அண்ட் நிகாரிகா சீனர் லார்ட் ஆஃப் யூடியூப் அண்ட் இன்ஸ்டா இது இதுலேயும் சூப்பராக பண்ணியிருந்தீங்க சார் இந்த கேரக்டர் பிகாஸ் அவங்களுக்கும் சொல்கிற மாதிரி வந்து அவங்க கிடைக்கிற அந்த ஒரு சின்ன ஸ்க்ரீன் ஸ்பேஸில் அந்த ஹியூமர் கொஞ்ச நேரத்தில் வரணுன்றப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ட் ஈவன் சாந்தினி அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அண்ட் இந்த பாலசரவன் நான் பெரிய ஃபேன் அவருக்குமே நிறைய படங்கள் சூப்பராக பண்ணிட்டு இருப்பாரு நான் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு படங்கள் ஆடிஷன் டபுள் எக்ஸ் தான் வந்து ஃபைனல் வரைக்கும் போனோம் பட் ஏஜ் குரூப்பாக கொஞ்சம் ரொம்ப சின்ன பையனாக இருக்காருன்றனால சத்யன் சார் போனோம் பட் இது சூப்பராக பண்ணியிருக்காரு ஸோ ஆல் தேஸ் வாஸ் எக்ஸ்ட்ராடனரி அண்ட் வைபவ் சூப்பராக பண்ணியிருக்கீங்க வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேருமே வந்து சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஒரு டைலாக் ஹியூமர் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கர ஒரு சில சீன் இருக்குது அதெல்லாம் சுனில்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு அவர் அதான் ஸ்பெசிஃபிக் கூட வரல கானும்பி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு இப்போ வந்து அப்பார்ட் ஃப்ரம் மீ ப்ரொடியூசர் சீக்கிரம் மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டரா வந்து வர சீக்கிரமே பெருசுலையும் ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ரோல் ரெட்ரோலையுமே ஒரு இன்ட்ரஸ்டிங்கான ரோல் பண்ணியிருக்காரு ஸோ சீக்கிரம் சக்தி சார் ஆல்வேஸ் வந்து சோலான்னு ஒரு ஃபிலிம் வந்து மலையாளம் வந்துட்டு வந்து ஒருத்த காமிச்சோம் சார் பண்ணலான்னு இருக்கணும் அப்படின்னா எதுக்கு சார் பண்ணிருக்கேன் யாருன்னு கேட்டாண்ட என்ன சார் சரி நிறைய சார் ரொம்ப பிடிச்சிருக்கு பட்

து ரீஸ் பண்ணுறது நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஜாலியான மைண்ட் செட்டில் எந்த விதமான ஒரு பேக்கேஜும் இல்லாமல் வந்து பார்க்கலாம் அண்ட் இட்ஸ் வெரி வெரி வெல் ரிட்டன் அண்ட் வெல் மேட் ஃபில் அண்ட் அண்ட் டீம் ஹோல் டெக்னிக்கல் டீம்

னட்டாக இந்த படத்துக்கு ஏதாவது கொடுக்கணும் ஏன்னா வந்து நடுவில் ஒரு தடவை கார்த்திகை கூட எனக்கு வந்து இது ஒரு யூஏ கட்ஸ்ஸா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா நான் சார் நல்லா கேட்டால் கிடைக்கணும் ஏன்னா இதே இருந்து இந்த கான்செப்டாக அடகுதான் ஏன்னா நீங்கள் கில் ஃப்ரீயாக கேட்கற உட்காந்து பார்க்கணும் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பதினெட்டு வயசு வயசுக்குள்ள பசங்களை சின்ன பசங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா என்ஜாய் பட் ஆனால் வந்து ஒரு அபோவ் எயிட்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து ஃபேமிலியாக உங்கள் ஒய்ஃபோட கேர்ள் ஃப்ரெண்டோட அப்பாவோட அப்பா நடிவே செஞ்சிருக்காரு ஸோ படமாக படம் ஸோ அதனால வந்து அப்படி போய் நீங்க படம் பார்த்தீங்கன்னா யூ won't you will enjoy the humor அந்த படத்துல அவர் சொல்ற மாதிரி beginningல தான் அந்த ஃபர்ஸ்ட் அந்த beginning அந்த ஒரு ஷாக் வேльюயோட ஒரு விஷயம் ஒன்று வந்துடும் பட் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது இஸ் லைக் a நான் சொன்ன மாதிரி ஒரு மங்கி மாதிரி காமெடியான மாதிரி ஒரு ஒரு வாட்டவர் கிளாசிக் ஹியூமர் فلم மாதிரி ஒரு சூப்பராக கிரியேட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா பண்றீங்க. சோ அதனால இஸ் மிஸ் சொன்னாங்க a clean family adult entertainment. சோ இதுக்கறிப்ப வந்து கொடுப்பதோடு போய் சீக்க வந்து நாங்கலாம் ரெடியா இருக்கலாம். யெஸ் குடும்பத்தோட படம் ரெடியாக இருக்கோம் கண்டிப்பா சார் தேங்க் யூ அண்ட் ரெட்ரோ மோவிட் போஸ்ட் சப்போஸ் வார்த்திகள் பிரியா வார்த்தைகள் நான்கு தங்கியூர்